அம்மா உடல் சுகம் பெற்று வீடு திரும்ப கீர்த்தனாவும் ஆபீஸ்க்கு வர இலவச பரிசு கூப்பன் திட்டம் முழுமையாய் பலன் தந்து அமோக விற்பனை. ஸ்டாக் விற்று தீர்ந்து மேலும் மேலும் வியாபாரம் பீத்து கொண்டு போனது. என்றும் விற்பனையாகாத இமாலய சாதனை. கூட்டி கழித்து பார்த்தால் லாபங்கள் ஏராளம். கீர்த்தனாவுக்கு என்ன வேண்டும்? பட்டா, தங்கமா, வைரமா? ஆசையாய் கௌதம் கேட்க, ஐயோ எதுவுமே வேண்டாம், என் கடமையை செய்தேன் என்றவளின் கன்னத்தை தட்டி, இந்த குணம்தான் கீர்த்தனா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, I like you Keerthana, கண்கள் பளபளக்க கூறினான். கௌதம் சந்தோஷத்தில் திளைத்தான். அப்பா அவனை பாராட்ட அம்மாவோ பேசினாயா என்று தினந்தோறும் நச்சரித்தாள். இனிமேல் அவனுக்கும் தாங்காது. எத்தனை நாட்கள் போட்டு அடைத்து வைப்பது தன் காதலை? அவனுக்கு உள்ளுக்குள் உதறல்தான். தான் கேட்டு மறுத்துவிட்டால் என்றால் என்ன செய்வது என்று. நகரின் அருகிலேயே இருந்து ஸ்பின்னிங் மில் பின்புறம் ஒரு சிறிய குன்று இருந்தது. அதன் அடிவாரத்தில் பூங்கா அமைத்து அழகுபடுத்தி இரு சிமெண்ட் பெஞ்சுகள் போட்டு இவனுக்கென்றே அந்த பூங்கா அமைக்கப்பட்டது. சந்தோஷ தினங்களிலும் துன்பமான தினங்களிலும் அவன் வரும் இடம் இதுவரை அவளை அழைத்து வரவில்லை. ஒரு நாள் மலையடிவார பூங்காவிற்கு கீர்த்தனாவை அழைத்து வந்தான். What a surprise, wow, what a beautiful place, nice place, இது நாள் வரை எனக்கு காட்டவே இல்லையே குறைப்பட்டு கொண்டாள். ஆபீஸ்ல ஒரே அறையில், சைட்டுக்கு ஒரே கார்லன்னு நாம் அதிகமாய் இருப்பதே தனியாதானே, அங்கெல்லாம் பேசாத பேச்சு அப்படி என்ன இருக்கு? ஆச்சரியத்தோடு கேட்டாள். இது பர்சனல் கீர்த்தனா. என்ன சார் புதுரா பேசுறீங்க? நேர விஷயத்துக்கு வரேன். நான் உன்னை காதலிக்கிறேன் கீர்த்தனா. அவன் மெதுவாய் உயிர் உருக கூற, what what a joke, விழுந்து விழுந்து சிரித்தாள். சிரிக்காதே, சீரியஸா சொல்றேன், நான் உன்னை நேசிக்கிறேன். I love you Keerthana. கண்கள் காதலில் பளபளக்க கூறினான். அவள் உள்ளம் கலவரத்திற்கு உள்ளானது. எப்போதிருந்து? பார்த்த முதல் நாளே. கோயில்ல தடுக்கி விழ இருந்த என்னை தாங்கி பிடித்து ஒரு பார்வை பார்த்தாயே, அப்பவே இந்த கண்ணுல விழுந்துட்டேன். இல்ல இல்ல விழுந்தா கூட எழுந்துடலாம் கீர்த்தனா, நான் அப்படியே புதஞ்சிட்டேன். உன் பார்வை ஒரு வரமா கிடைக்க தவமா தவம் இருக்கேன் கீர்த்தனா, என்னை புரிஞ்சுக்கோ கீர்த்தனா, பிளீஸ் மனமுருக சொன்னான். கீர்த்தனா மௌனமாய் அவனை பார்த்தாள். என்ன கீர்த்தனா அப்படி பாக்குற? என்ன கல்யாணம் பண்ணிட்டா உன் சுதந்திரம் பறி போயிடும்னு கவலைப்பட வேண்டாம். இப்போ எப்படி சேவை உதவின்னு செய்றியோ அதை விட பல மடங்கா செய்யலாம். உன் விருப்பம் போல இருக்கலாம். அப்பா அம்மாவுக்கெல்லாம் ஓகே. நீ சரி என்றால் எங்கள் வீட்டு குத்து விளக்கு, மகாராணி எல்லாம் நீதான் நீதான் புன்னகையோடு கூறினான். என்னை திருமணம் செய்துக்க உங்களுக்கு தகுதி இருக்கா? அவள் கேட்டதும் தான் கௌதம் கொதித்து போனான். ஏய் கீர்த்தனா, விளையாடுறியா? தெரிஞ்சுதான் பேசுறியா? எனக்கு அழகில்லையா, அந்தஸ்து இல்லையா, அறிவில்லையா? உன்னை மணக்க இன்னும் என்ன தகுதிகள் வேண்டும்? இதை விட ஒரு ஆணுக்கு இன்னும் என்ன தகுதிகள் வேண்டும்? தான தர்மங்கள் நானும் நிறைய செய்யறேன். இது போதாதே, அலட்சியமாய் பதில் வந்தது. இன்னும் என்ன செய்யணும்? செய்திடலாம் சொல். அவன் அக்கறையாய் கேட்டான். வேண்டாம், கோபம் வரும். வராது, என்னதான் செய்யணும் சொல்லி தொலையேன். எதுக்கு இப்படி பீடிகை போடுற? எரிச்சல் பட்டான்.
உங்களிடம் இருக்கும் கம்பெனிகளிலே படிக்காத பாமர மக்கள் வேலை செய்யும் கம்பெனிகளை அவர்கள் பேரில் எழுதி வைக்கணும். அதில் வரும் லாபங்கள் அத்தனையும் அவர்களை போய் சேரணும். அவள் சொல்லி முடிக்கவும் கொதித்து விட்டான். என்ன சொல்ற நீ? எங்க சொத்துக்களை தானமா கொடுத்துட்டு நடுத்தெருல நின்னு பிச்சை எடுக்க சொல்றியா? மடச்சி, இந்த நிலைமைக்கு உயர எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன். 7 வருடமா கடுமையா எந்த ஆசா பாசங்களுக்கும் அடிமையாகாம தொழில் ஒன்றே குறிக்கோள்னு வேலை செய்து இந்த இடத்த பிடிச்சிருக்கேன். எத்தனை இடர்கள், எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சந்தோஷங்களை இழந்திருப்பேன். ஒரு நிமிடத்துல தூக்கி கொடுக்க சொல்றியே பாதகி! எரிமலையாய் வார்த்தைகளை கக்கினான். எல்லாத்தையும் உங்க அப்பா தாத்தா சொத்துக்களை கொடுக்க சொல்ல எனக்கு என்ன உரிமை இருக்கு? ஆத்திரத்தை அடக்கி கொண்டு அவள் அருகில் வந்து அமர்ந்தான். உங்க spinning mills, sago factory, silk factory, modern rice mill, இதுல வேலை செய்யறவங்க எல்லோரும் படிக்காதவர்கள். அவர்களுக்கு நீங்கள் தரும் சம்பளம் சொற்பம். படிக்காத பாமர மக்களுக்கு செய்தால் குறைந்து விட மாட்டீர்கள். வாயை மூடுடி, கத்தினான் வேகமாய். நீங்க இந்த அளவு உயர வெயிலிலும் மழையிலும் கஷ்டப்பட்டு வேர்வை துளி சிந்தி உழைத்த தொழிலாளிங்க தான் காரணம். உங்கள் வளர்ச்சிக்கு தன் ரத்தத்தை வேர்வையாக்கியவர்களுக்கு கொடுக்க தயங்குறீங்களே. மற்ற கம்பெனிகளின் தொழிலாளிகளுக்கு கொடுக்கிற சம்பளமா இந்த படிக்காதவங்களுக்கு கொடுக்குறீங்க? அவர்களின் வாழ்வு சிறப்பாய் இருக்க. படிக்காதது அவர்கள் தப்பு. ஆமாம், இல்லைங்கள. அப்படிப்பட்ட அடிமட்ட தொழிலாளர்கள் பணிபுரியும் இடத்தை அவர்களுக்கு எழுதி வைத்து அதில் வரும் லாபங்களை அவர்கள் வாழ்வு சிறக்க தரக்கூடாதா? திரும்ப கேட்டாள். போடி அறிவு கெட்டவளே, இப்படி ஒரு காரியத்தை செய்தால் என்னை பைத்தியம்னு கைகொட்டி சிரிப்பாங்க. அப்புறம் என்னை ஒரு பையன் மதிக்க மாட்டான். எண்ணெயில் விழுந்த கடுகாய் பொரிந்தான். இது தவறான கருத்து. நிச்சயமா மாட்டாங்க. உங்களை பார்த்து ஒவ்வொருவரும் இது போன்று ஏதாவது செய்தால் இந்த சமுதாயம் முன்னேறும். எனக்கு நம்பிக்கை இருக்கு. எனக்கு வரும் புருஷன் சுயம் நலம் இல்லாமல் ஏதாவது செய்து காட்டி இந்த சமுதாயத்திற்கு முன்னோடியாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன் என்று கூறி முடித்தாள். இதுதான் உன் கொள்கையா? இப்போ புரியுதுடி உன்னை பார்க்க வந்தவனெல்லாம் ஏன் திரும்பி பார்க்காமல் ஓடினான்னு. உன் கண்டிஷன்களுக்கு எந்த இளிச்சவாயன் தான் ஒத்துப்பான்? முதலில் உன்னை பெற்றவர்கள் என்னை பெற்றவர்கள் ஒத்துப்பார்களா? உன் அம்மாவிடம் உனது கொள்கையை சொன்னால் என்ன நடக்கும் என்று நினைத்துப்பார், படபடப்பாய் கூறினான். 7 வருடத்தில் இத்தனை உயர்ந்தவர் இன்னும் எவ்வளவோ காலம் இருக்கு. உங்களால் இதை விட நிறைய சாதிக்க முடியும் கௌதம் சார். போடி பைத்தியக்காரி, அப்படி என்னதாண்டி ஸ்பெஷலா இருக்கு உன்கிட்ட? எல்லாத்தையும் தூக்கி தாரை வார்த்துட்டு உன்னை கட்டிக்க எவளிடமும் இல்லாதது உன்னிடம் என்ன இருக்கு? அவன் கேட்க, கௌதம் ஓவரா பேசுறீங்க, this is too much. வாடி போடின்னு சர்வசாதாரணமா சொல்றீங்களே, வாடா போடான்னு சொல்ல எனக்கு எவ்வளவு நேரம் பிடிக்கும்? நெஞ்சை நிமிர்த்தி அருகில் வந்து கேட்க, சொல்லிடுவியாடி சவால் விட? சொல்லுவேண்டா, எனக்கு என்ன பயமா என்று தெனாவட்டாய் கூற அவன் கை அவளின் கன்னத்தில் இடியாய் இறங்கியது.
கீர்த்தனாவின் கன்னத்தில் கௌதமின் 5 விரல்களும் பதிந்து விட்டது. எதிர்பாராத தருணத்தில் வேகமாக அறையவும் கன்னத்தை பிடித்து கொண்டு அமர்ந்து விட்டாள். கண்ணீர் வழியும் கண்களோடு முறைத்தாள். ஏண்டி இப்படி வேதனைப்படுத்துற, மிருகமாக்குற? ஐயோ, கன்னத்தில் விரல் பதிஞ்சிடுச்சே. கன்னத்தை தடவி விட அருகில் ஓடி வந்தான் கௌதம். தொட்டிங்க நடக்கிறதே வேற. என் அப்பா கூட இந்த அளவுக்கு அடிச்சதில்ல. என்னை கை நீட்டி அடிக்க உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? எரிமலையாய் வார்த்தைகளை கக்கிவிட்டு அழுதாள். கண்ணம்மா, கண்ணம்மா, என்னை மன்னிச்சிடுடா. உன் பேச்சு என்னை கோபப்படுத்தி விட்டது. இனிமேல் இது போல் தப்பை பண்ண மாட்டேன். உன்னை நான் வேற யாராவோ பார்க்கல, என் மனைவியா தான் பாக்குறேன், நினைக்கிறேன். அந்த உரிமையில தான் வாடி பொடின்னு பேசிட்டேன். ச்சே, இப்படியெல்லாம் பேச உங்களுக்கு வெக்கமா இல்லையா? நான் உங்க பிஏ, அந்த லெவல்லையே பேசுங்க. நான் வீட்டுக்கு போகணும் என்று எழுந்தவளை பிடித்து மீண்டும் அமர்த்தினான். கீர்த்தனா, என் கண்ணே, என்னை புரிஞ்சுக்கோடா. உன்னை பற்றி என் நெஞ்சில் அதிகமான ஆசையை வளர்த்துட்டேன். அலட்சியப்படுத்தாதே, நான் நொறுங்கி போயிடுவேன். அவன் தணிந்த குரலில் கூறினான். உங்களுக்கு ஆசையை ஏற்படுத்துவது போல இதுவரை ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை பேசியிருப்பேனா? வேகமாய் கேட்க, பேசினால்தான் ஆசை வருமா? நீ இனிக்க இனிக்க சிரித்து பேசியிருந்தால் கூட இந்த அளவு ஆசை வச்சிருக்க மாட்டேன். கீர்த்தனா, உன் செயல் தாண்டி என் சிந்தனையை கலக்கிடுச்சு. உன் அறிவு தாண்டி என் இதயத்தை உன்னோட கட்டி போட்டுருச்சு. உன் சிந்தனை தாண்டி என்னை உன்மேல் மோகம் கொள்ள வச்சது. உன் புத்திசாலித்தனம் தாண்டி என்னை உன்னோட கலக்க வச்சது, கலங்க வச்சது. உன் உதவி செய்யும் உயர்ந்த குணம் தாண்டி என் உயிரை கரைச்சது. உன் மந்தகாசமான பார்வை தாண்டி என்னை மயக்கிடுச்சு. எனக்கே எனக்குன்னு பிறந்த தேவதையடி நீ. மாட்டேன்னு மட்டும் சொல்லிடாதடி என் ராஜாத்தி. எதை வேண்டுமானாலும் தாங்குவேன். நீ இல்லாத ஒரு வாழ்க்கையை தாங்கவே மாட்டேன். உனக்கு பிடிச்ச அத்தனையுமே எனக்கு பிடிக்கும். நம் ரெண்டு பேர் மனம், எண்ணம், குணம் ஒன்றாய் இருக்கும்போது எதுக்குடி வீண் பிடிவாதம்? நீ என்ன சின்ன குழந்தையா கன்னத்துல ரெண்டு அறை விட்டு திருத்துவதற்கு? யோசி கண்ணம்மா, யோசிடி. கொள்கை அது இதுன்னு வீண் பிடிவாதம் பிடிக்காதே. என் சாம்ராஜ்யம் முழுக்க உன் பேரில் வேண்டுமானாலும் எழுதி உன் காலடியில் சமர்ப்பிக்கிறேன். யாருக்கு வேணும் உங்க பணமோ சொத்தும் சாம்ராஜ்யமோ? போய் குப்பையில போடுங்க. துச்சமாய் பேச, இதுதான் உன் முடிவா? என் வாழ்க்கையில இது நாள் வரை யாரிடமும் இப்படி இறங்கி போனதில்லை கீர்த்தனா. என்னை புரிஞ்சுக்கடா கீர்த்தனா. எனக்கு உன்னை அந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு. நேசிக்கிற பெண் கிட்ட கெஞ்சுறதுல மான அவமானம் பார்க்க கூடாதுன்னு உன்கிட்ட திரும்ப திரும்ப கேக்குறேன். பிளீஸ் கெஞ்சினான். உங்களை யாரு என்கிட்ட கெஞ்சி சொன்னது? திரும்ப திரும்ப கேட்டாலும் என் பதில் ஒன்றேதான், அதில் மாற்றமில்லை. என்னை பார்த்து சொல்லு, என் மேல உனக்கு அன்பு இல்லையா? உண்மைய சொல்லணும். ஏ கீர்த்தனா, கேட்டுட்டே இருக்கேன், பதில் சொல்லாம இருந்தா என்ன அர்த்தம்? அவளை பிடித்து உலுக்கினான். கீர்த்தனா மெதுவாய் கூறினாள். நானும் பெண்தானே, மரக்கட்டையா என்ன? உங்க நல்ல குணமும் வேலைக்காரங்களுக்கு கொடுக்கும் மரியாதையும் உங்க அபார திறமையும் அயராத உழைப்பும் எனக்கு முதலில் பிடிச்சது. சதா காதலோடு நோக்குற கண்களும் என் இதயத்தை துளைக்கிறா போல பார்க்கிற பார்வையும் என்னை சலனப்படுத்தியது.
அந்த பார்வையின் தாக்கத்தை தாங்க முடியாமல் தான் உங்க முகத்துக்கு கூலிங் கிளாஸ் பியூட்டிஃபுல்லா இருக்கு, சூப்பரா இருக்கீங்க கண்ணாடியிலன்னு போட்டுக்க சொன்னேன். அப்போ நீ சொன்னதெல்லாம் பொய்யா? ஐயோ இல்ல, கண்ணாடியில பெட்டராக இருப்பீங்க என்று மனதை மறையாமல் சொல்லிவிட்டு நாக்கை கடித்துக் கொண்டாள் கீர்த்தனா. கௌதம் அவளை ஆச்சரியமாய் நோக்க, அன்றைக்கு பர்த்டேன்னு வந்து நின்னீங்களே, அப்பவே எனக்கு பகீர்னு ஆயிடுச்சு. அப்புறம் என்ன பெண் கேட்டு வந்தான்று உங்க முகமாற்றமும் கோபமும் இன்னொருத்தர் என்னை பார்க்க கூடாதுன்னு அப்புறப்படுத்தியது, பிரச்சனையே இல்லாத சைட்டுக்கும் வேலையே இல்லாம ஃபேக்டரிக்கும் அழைச்சு போய் நேரம் கடத்தியதுன்னு ஒவ்வொன்றிலும் உங்கள் காதலை கண்டேன். உங்க மேல் ஈர்ப்பு வரும், அப்போ எல்லாம் என் கொள்கை தடுக்கும், அந்த அன்பும் ஈர்ப்பும் காணாமல் போகும் கூறி முடித்தாள். என்னடி பெரிய கொள்கை, உன்னை போல ஒரு முட்டாள் பெண் இருக்க மாட்டாள். என் வாழ்க்கையில் இதெல்லாம் நிறைவேறுமானால் கல்யாணத்துக்கு பின்னாடிதான் காதல். உனக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணமே நடக்காது. வேலையை விட்டு நிற்கணும்னு அவசியம் இல்ல. உன்னை இனிமேல் வற்புறுத்த மாட்டேன். இந்த நிமிடமே என் காதலுக்கு சமாதி கட்டிட்டேன். வா போகலாம். கீர்த்தனாவுக்கு திக்கென்றது. நிமிர்ந்து அவனை விழிகளால் நோக்கினாள். இப்படி பார்க்காதே, இப்படி பார்த்து பார்த்துதான் இந்த நிலைக்கு ஆளானேன். கெட்டு குட்டி செவரானேன். உன் மேல் பைத்தியமும் ஆனேன் எரிச்சலோடு கூறினான். கீர்த்தனாவிற்கு இரவெல்லாம் உறக்கமே வரவில்லை. எதற்காக மற்ற பெண்களிடம் இருந்து தான் வித்தியாசப்பட வேண்டும்? இவளின் அழகில் மயங்கி எத்தனை வரன்கள் இதுவரை வந்திருப்பார்கள். அவர்கள் அனைவரையுமே ஓட ஓட விரட்டிவிட்டாள். அதிலும் கௌதம் எல்லோரையும் மிஞ்சி நேசிக்கவும் செய்கிறான். ஆனாலும் தன் இதயத்தை மாற்றிக்கொள்ள முடியாமல் திண்டாடினாள், தவித்தாள். இரவெல்லாம் தலையணையை நனைத்தாள். பாவி, நல்லா இருந்த என்னை இப்படி தவிக்க விட்டு விட்டாயே. என் இதயத்தை கூறு போட இத்தனை ஆண்டுகள் கழித்து ஏன் என் கண்ணில் பட்டு தொலைத்தாய்? இப்பவே என் காதலுக்கு சமாதி கட்டி விட்டேன் என்று வீரவசனம் பேசிவிட்டு வந்து கௌதம் இங்கே பாக்கெட் பாக்கெட்டாய் சிகரெட்டை ஊதி தள்ள அவள் அழுகையிலும் இவன் ஆத்திரத்திலுமாய் இரவை கழித்துவிட்டு இருவரும் ஆபீஸில் சந்திக்கும் போது இவன் சிவந்த விழிகளுடன் பாறையாய் இறுகிய முகத்துடனும் அவள் அழுது வீங்கிய முகத்துடனும் சந்தித்துக் கொண்டனர். வேலையை தவிர அனாவசிய பேச்சில்லாமல் நாட்களை நகர்த்தினர். அந்த சமயத்தில் ஸ்கூட்டி பஞ்சராகி ரிப்பேர் ஆகி போக அவள் காலை மாலை ஆட்டோவில் வந்து போனாள். தினமும் ஒரே ஆட்டோவில் வருவதும் ஆட்டோ டிரைவரிடம் சிரிப்பதும் பேசுவதும் விடை கொடுப்பதுமாய் அவளை காண கௌதமுக்கு எரிந்தது. மாலையானால் ஆட்டோவோடு அவன் வந்து காத்திருந்து அழைத்து போனது எரிகிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றியது போல் இருந்தது. கண்டவனிடம் இழித்து பேசுகிறாள். ஒரு ஆட்டோ டிரைவரை விட நான் கேவலமா? விடக்கூடாது என்று அலுவலகம் முடிந்து கிளம்பியவளை தடுத்தான். ஸ்கூட்டி எங்க? மெக்கானிக் ஷாப்ல. அதென்ன காலையிலும் மாலையிலும் அந்த பொறுக்கி ஆட்டோவில வர்ற? மாலையானால் கரெக்ட் டைமுக்கு வந்து தேவிக்காக தவம் இருக்கான். Any special?
அவரை பொறுக்கின்னு சொல்ல நீங்க யார்? நாக்கை அடக்கி பேசுங்க. சீறிவிட்டாள். மாலையானால் உனக்காக தவம் இருக்கானே, ஏன் நீங்க மட்டும்தான் எனக்காக தவம் இருக்கணுமா, விரும்பணுமா? உனக்கு தான் ஆண்களை எல்லாம் தன் காலடியில் விழ வைக்கும் கலை கைவந்த கலையாச்சே. உன்னிடம் மயங்கி எனக்கு பின்னாடி வரிசையில் நிற்பவனில் அவனும் ஒருவனா? நக்கலாய் கேட்டான். ச்சே, இப்படியெல்லாம் பேச அசிங்கமா இல்லையா? அப்படிதான் பேசுவேன். ஒரு நாளாவது என்னிடம் அப்படி பேசியிருப்பாயா? என்னை விட அவன் என்ன உயர்வு? உனக்கு அப்படி என்ன அவன் மேல் தனி மரியாதை? அவனுக்கும் வந்து காத்திருந்து அழைத்து போகும் தனி அக்கறை. நெற்றியை சுருக்கி கேட்டான். காமாலை கண்ணுக்கு கண்டதெல்லாம் மஞ்சளாக தெரியுமாம். அப்படி இருக்கு உங்க பார்வை பேச்செல்லாம். அவர் ஒரு பட்டதாரி. வேலை கிடைக்காமல் அலைஞ்சிட்டு இருந்தப்போ இந்த ஆட்டோ வாங்க நானும் கொஞ்சம் பணம் கொடுத்து உதவினேன். அந்த நன்றி உணர்ச்சிதான், விசுவாசம்தான் எனக்காக காத்திருந்து அழைத்து செல்வது. கௌதம் சார்க்கு விளக்கம் போதுமா, இன்னும் வேணுமா? கீர்த்தனா நக்கலாய் கூறி சொல்ல கௌதமின் முகம் விளக்கெண்ணெய் குடித்தது போல் ஆனது. உன் திமிரை கூடிய சீக்கிரமே அடக்கிறேண்டி கருவினான் கௌதம். அந்த வருடம் பட்டு ஏற்றுமதியில் சிறந்து விளங்கினர். விஜயலட்சுமி அடிக்கடி போன் செய்வாள். அந்த பக்கம் வந்தால் கீர்த்தனாவை பார்க்காமல் போக மாட்டாள். அன்று விஜயலட்சுமி போன் செய்தாள். ஹலோ கீர்த்தனா, நாளைக்கு தை கிருத்திகை தெரியுமா? எங்கள் கல்யாண நாள், கண்டிப்பா வரணும். இதுவரை வீட்டுக்கு வராமல் ஏமாற்றினாய், நாளை வந்துடுமா? மறுநாள் காலையிலேயே பரிசு பொருளுடன் நின்று விட்டாள். தோட்டத்தில் நடை பயின்று விட்டு வந்த கௌதமுக்கு கீர்த்தனாவை கண்டு ஆச்சரியம். ஏய் கீர்த்தனா, what a surprise என்று கௌதம் கேட்க, அடடா கீர்த்தனாவா, ஏன் வெளியில நிக்கிற, உள்ளவாமா, நான் தாண்டா கீர்த்தனாவை அழைச்சேன் என்றாள் விஜயலட்சுமி. பெரிய பங்களா, நேர்த்தியான அழகு, ஆங்காங்கே கண்களுக்கு குளிர்ச்சியாய் நிஜ பூவில் அலங்கரித்த பூங்கொத்தோடு பிரம்மாண்டமாய் இருந்தது. வாம்மா என்றார் செல்வம். உணவு மேஜையில் வகை வகையான உணவு காத்திருக்க செல்வம் விஜயலட்சுமி அருகருகே அமர கௌதம் ஒரு நாற்காலியில் அமர்ந்து தூரப் போனவளை வா கீர்த்தனா வந்து உட்கார் எனவும் அவன் அருகில் உள்ள நாற்காலியில் முறைத்து கொண்டே அமர்ந்தாள். அவ்வளவு நெருக்கத்தில் கௌதமோடு அமர்ந்தது இல்லை. உண்ண முடியாமல் அவஸ்தைப்பட்டாள். சின்ன குழந்தையாட்டம் கொறிக்கிறிய கீர்த்தனா, எங்க கௌதம் பயல் உன்னை விட மோசம். சில நாட்கள் இரவில் வற்புறுத்தி ஊட்டி விடுவேன்னா பாத்துக்கோயேன். இவன் கிட்ட மாட்டிக்கிட்டு அவதிப்படுறேன். இவனுக்குன்னு ஒருத்தி வந்துட்டா எனக்கு கவலையே இல்லம்மா, நேரம்தான் கூடி வரலையே என்றாள் விஜயலட்சுமி. ஏம்மா கீர்த்தனா கிட்ட போர் அடிக்கிற? அவள் கொண்டு வந்த பார்சலை நீட்டி அவர்களின் காலில் விழுந்து வணங்கினாள். என்னையும் அப்படியே ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா என்று விழுந்தான் கௌதம். இந்த வருடமே நீங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவியா விழுந்து கும்பிடுவீங்கன்னு எதிர்பார்த்தேம்மா, செல்வம் கூறினார்.
கௌதம், கீர்த்தனா கிட்ட பேசவே இல்லையா? என்ன பிள்ளைப்பா நீ? ரெண்டு பேரும் முழிப்பதை பார்த்தால் அதை பற்றி பேசவே இல்லை போல தெரியுதே. எதில் காலதாமதம் காட்டுவதுன்னு தெரியாதா கௌதம்? கூடிய சீக்கிரமே நல்ல பதில சொல்லுமா. என்ன இது, கழுத்துல இருக்கிற செயினே தெரியல என்றவள் தன் கழுத்தில் இருந்த செயினில் ஒன்றை கழற்றி போட்டாள். ஐயோ வேண்டாம் ஆண்டி. கழற்ற போனவளை, கழற்றாதேம்மா, நான் முதன் முதலாய் ஆசையாய் போட்டது. எங்க கௌதம் இதை விட கனமா மொத்தமா போடுவானே, அப்போ என்ன செய்வே? விஜயலட்சுமி சிரித்தபடி கூறினாள். கோயிலுக்கு போகலையா ஆண்டி? அந்த முருகன் மேல கோவம்மா, இவனுக்கு கல்யாணம் ஆனாதான் போவோம். கீர்த்தனாவா வீட்டை சுட்டி காட்டுறேன். அவளை அழைத்து போனவன் சொன்னான். நீ மறுத்ததை சொன்னால் வருத்தப்படுவாங்கன்னு நான் தான் சொல்லல. எதையாவது இவர்களிடம் உளறி விடாதே பிளீஸ் கெஞ்சினான். ஒவ்வொரு அறையாய் காட்டிவிட்டு தன் அறைக்கு அழைத்துச் சென்றான். அவனுடைய அறை பெரியதாய் கச்சிதமாய் இருந்தது. ஒரு கம்ப்யூட்டர், டிவி, VCR என்று. அதனை பார்த்து கொண்டே வந்தவளுக்கு டிவி மேல் இருந்த போட்டோ கோபத்தை உண்டு பண்ணியது. ஏனென்றால் அது அவளின் போட்டோ. கௌதம் ஓடிப்போய் மறைப்பதற்குள் நாலே எட்டில் சென்றவள் அதனை வேணாம் வேணாம் என்று அவன் மறுக்க கிழித்து போட்டாள். என்ன இது, இவ்வளவு கீழ்த்தரமானவராய் இருப்பீங்கன்னு நான் நினைக்கல. பெரிய பிசினஸ் மேன், ஆனால் புத்தி மட்டும் மட்டம். ச்சே, என்ன திருட்டுத்தனம்! அவன் கோபத்தை அடக்கி கொண்டான். சரி, படத்தை கிழித்து விட்டாய், இங்கே பார் என்று கட்டிலில் அமர்ந்து செல்போனை எடுத்து உயிர்ப்பிக்க அவளின் விதவிதமான படங்களை கண்டதும் பத்திரகாளி ஆனாள். கொடுங்க கொடுங்க, அந்த செல்போனை பிடுங்க முயற்சிக்க அவன் மேலே தூக்கி ஒரு கையிலிருந்து அடுத்த கைக்கு மாற்ற அவள் கோபத்தோடு எகிரி எகிரி அவனிடம் புடுங்குவதற்கு மல்லுக்கு நிற்க அவள் உடல் முழுவதும் அவன் மேல் பட்டு ஒருவித மயக்கத்தை கொடுக்க கட்டிலை சுற்றி ஓட அவளும் பின்னோடு துரத்தி வர அவனை கெட்டியாய் பிடித்து மல்லாக்க கட்டிலில் தள்ளி அவன் மேல் விழுந்து அவன் கையில் இருந்த செல்போனை பற்றி பிடுங்கி காலில் போட்டு மிதித்தாள் ஆத்திரம் தீரும் வரை. கட்டிலில் இருந்து எழுந்து அமர்ந்து போட்டோவை கிழிச்சிட்ட, செல்போனை சுக்கல் சுக்கலாக்கிட்ட, எல்லாத்தையும் அழிச்சிட்டு தான் நினைப்பா? இங்கே இங்கே என் உயிராய் ஓவியமாய் தேவதையாய் இருக்கியே, அதை என்ன செய்வாய், எப்படி அழிப்பாய் என்று இதயத்தை தொட்டு காட்டினான். ம் என்று புருவத்தை தூக்கி சிரிக்க அவளின் கோபம் அதிகமாகி ஆவேசமாய் வந்து இரு கைகளாலும் வேகமாய் குத்தினாள் அவன் மார்பில். அம்மா என்று மார்பை பிடித்துக் கொண்டு கட்டிலில் மல்லாந்து விழுந்தான். பேச்சு மூச்சில்லை. கீர்த்தனா பதறிப்போனாள். தன் நெஞ்சில் அறைந்து கொண்டாள். அவன் மூக்கருகே கையை கொண்டு போய் பார்த்தாள். அவன் நெஞ்சில் தலை வைத்து இதய துடிப்பை ஆராய்ந்தவள் கத்தினாள். கொன்னுட்டேனா? என் கையாலேயே கொன்னுட்டேனே ஆண்டி, அங்கிள் என்று அழுது கத்தியவள் வாயை பொத்தினான். கீர்த்தனா கத்தாத, சும்மா நடிப்பு, விளையாட்டு என்று கண் சிமிட்டிய பின் சொன்னான். என் இதயம் துடிக்கலன்னு தெரிஞ்சதும் வாயோட வாய் வச்சு உன் மூச்சுக்காற்றை கொடுப்பேன்னு எதிர்பார்த்தேன். ஏமாத்திட்டியே ராட்சசி என்று கிண்டலாய் சலித்துக் கொள்ள உங்களை திருத்தவே முடியாது. எப்படி முடியும்? இப்படியெல்லாம் என் மேல் விழுந்து புரண்டால் இன்னும் பல மடங்கு ஆசை பெருகுமா குறையுமா? ஒரு பெண்ணோட தொடுகை இந்த அளவு சுகம் தருமா? எனக்கு இவ்வளவு நாள் தெரியாம போச்சே, ரசித்து கூறினான். உங்களுக்கு தான் கையை சொடுக்கினா ஒரு கியூவே நிற்குமே, அவர்களிடம் அனுபவிக்க வேண்டியதுதானே அலட்சியமாய் கீர்த்தனா கூற, சேச்சே என்ன பேச்சு பேசுற? இந்த மனசு உடம்பு கீர்த்தனா ஒருத்திக்கு தான் சொந்தம். இந்த ஜென்மம் எடுத்ததே கீர்த்தனாவோட வாழதான். புரிஞ்சுக்கோ. எதையாவது உளறி என்னிடம் வாங்கி கட்டி கொள்ளாதே, அழுத்தமாய் கூறினான். நல்லா நினைவு வச்சுக்கங்க, நான் உங்களுக்கு கிடைக்க மாட்டேன், விடமாட்டேன், கடைசி வரை போராடுவேன். என் கொள்கை நிறைவேறாம நானும் உங்களை திருமணம் செய்ய மாட்டேன். எல்லாத்தையும் ஒரு நாள் விட்டுட்டு என் காலடியில் விழத்தான் போற. அது ஒரு நாளும் நடக்காது. நீயும் தீவிரமாய் நேசிக்கிறாய் என்னை. இல்ல இல்ல, அது சீக்கிரமே புயலாய் பூகம்பமாய் உன் இதயத்தை புரட்டி போடும். அவன் சவால் விட்டான். பார்ப்போமா? பார்க்கலாம், நம் இருவரில் யார் வெல்வோம் என்று கூறிவிட்டு புயலாய் படியிறங்கினாள். கீர்த்தனா ஒன்றை மட்டும் புரிந்து கொண்டாள். அவளை கேளாமலே என்ன கட்டுப்பாடு போட்டாலும் அவள் மனம் கௌதம் வசம் சென்று கொண்டிருந்தது. அன்றைய நிகழ்ச்சிக்கு பிறகு அவள் வாழ்க்கையிலும் கௌதம் ஒருவனுக்கு மட்டுமே இடமுண்டு, வேறு ஒரு ஆணுக்கு இடமில்லை என்பதை தெளிவாக புரிந்து கொண்டாள். அவளின் இதயம் அவளை கேளாமலே கௌதமிடம் இடம் மாறிவிட்டது. நெஞ்சு முழுக்க கௌதம் கௌதம் தான். அவள் கேட்டதை செய்தால் கௌதமை மணந்து குழந்தைகளை பெற்று இன்பமாய் ஆனந்தமாய் வாழ்வாள். இல்லை என்றால் இப்படியே கன்னியாக ஊருக்கு உழைத்து கொண்டு இன்னும் நிறைய பிள்ளைகளை படிக்க வைத்துக் கொண்டு மிச்ச காலத்தை ஓட்டிவிட முடிவு செய்தாள். இதற்கிடையே கௌதம் விஜயலட்சுமியின் தொல்லையை தினமும் தாங்காமல் ஒரு நாள் தனக்கும் கீர்த்தனாவிற்கும் இடையே நடந்த பேச்சுக்களை கூறினான். என்னடா, என்ன பெண் இவள்? இப்போ நாம செய்யும் சேவையே அதிகம். மருத்துவ முகாம், முதியோர் இல்லம், அனாதை இல்லம், தீபாவளி பொங்கல் போனஸ், காலேஜில் படிக்க முடியாத பிள்ளைகளை இலவசமாகவே சேர்த்துக்கிறோம். இப்படி நாம் செய்யும் உதவிகளை பட்டியல் போட்டுக்கிட்டே போகலாம். எத்தனை கோடிகள் பொறுமானம் உள்ள சொத்துக்களை தாரை வார்க்க சொல்கிறாள்? அம்மா புலம்பினாள். வேறு யாரையாவது காதலிக்கிறாளா? அதனாலதான் உன்னை தட்டி கழிக்க சொத்துக்களை தொழிலாளிகள் பேர்ல எழுதி வைக்க சொல்றாளா என்று அப்பா கூறினார் பின்பு. அப்படியெல்லாம் செய்து அவளை கட்டிக்கணும்னு விதி ஒன்றும் இல்லை. ரொம்ப புத்திசாலி பெண் என்று நினைத்தேன். இவ்வளவு அடிமுட்டாளா இருக்காளே. ச்சே போடா, போய் உன் வேலையை பார். இவளை விட நல்ல பெண்ணாய் நான் பார்த்து கல்யாணம் செய்து வைக்கிறேன் என்றார். இந்த விஷயத்தை விஜயலட்சுமி போய் கீர்த்தனா வீட்டில் சொல்லி புலம்பினாள். எவ்வளவு ஆசையா இருந்தேன், இது நாள் வரை கல்யாணமே வேண்டாம்னு சொன்ன பையன் உங்க பெண்ணை பார்த்ததும் பிடித்து போய் கட்டுனா இவளைதான் கட்டுவேன்னு சொன்னானே, எவ்வளவு நேசம் வைத்திருக்கிறான் இந்த பெண் மேல். நாங்களும் உங்க பெண் தான் மருமகள்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது இப்படி ஒரு குண்டை தூக்கி போட்டுட்டாளே. அப்படியெல்லாம் செய்து உங்க பெண்ணை கட்டிக்கணும்னு அவசியமே இல்ல. இனி ஒருபோதும் உங்கள் பெண் எங்களுடைய மருமகளாய் வருவது சாத்தியப்படாது. வருகிறேன் என்று கிளம்பிவிட்டாள்.
பேத்தி பேத்தின்னு பரிஞ்சு பேசுவீங்களே, உங்க பேத்தி சொல்ற காரணங்களை பாத்தீங்களா? விட்டில் பூச்சி தானாகவே விளக்கில் விழுந்து சாகுமாமே, அந்த கதையா அல்ல இருக்கு. யானை தன் தலையில மண்ணள்ளி போட்டுக்கிறாப்ல அவ தலையில மண்ணள்ளி போட்டுக்கிட்டதும் இல்லாம அவன் தலையிலையும் போட பாக்குறாளே பிடிவாதக்காரி. அப்பாவும் பாட்டியும் விவரம் தெரிந்து சமூக சேவைன்னு சுத்த ஆரம்பிக்கும் போதே கண்டித்து வைத்திருந்தால் இது போல பேசி இருப்பாளா? ஐந்திலேயே வளைச்சிருந்தா வளைந்திருக்கும். அப்போவெல்லாம் விட்டுட்டு இப்ப வளைக்கவா முடியும்? உங்க ரெண்டு பேரோட செல்லத்தால் இப்போ எல்லாமே குட்டி செவர். எப்பேற்பட்ட பணக்கார இடம், இவ்வளவு திறமைசாலியான பையன், மகாராணியை போல் வச்சு தாங்கக்கூடிய மாமியார், இவள் மேல் ஆசை வச்சு காலில் விழுந்து கெஞ்சாத குறையாய் கேட்டிருக்கான். ச்ச, எருமை கணக்கா வளர்ந்து என்ன புண்ணியம்? பெண் பெரிய இடத்தில் வாழ போறாளேன்னு எவ்வளவு கனவு கண்ட பாதகி. தவமா தவம் இருந்தாலும் இப்படி ஒரு சம்பந்தம் கிடைக்குமா? எந்த ஜென்ம புண்ணியமோ கூடி வர்ற நேரத்துல கொள்கை கொத்தவரங்கான்னு போட்டு உடைச்சிட்டாளே கழுத. இது நாள் வரை வாயை திறந்ததா பாருங்கள். வந்த நல்ல வரன்கள் எல்லாம் இவளோட இந்த கண்டிஷனை கேட்டுத்தான் ஓடி இருக்கான். இது தெரியாம போச்சே. இந்த ஜென்மத்துல இவளுக்கு திருமணம் நடக்குன்னு எனக்கு தோணல. சனியன் என் வயிற்றில் வந்து பிறந்து தொலைச்சுதே. இதுக்காகவே விஷம் குடிச்சு சாகணும் போல இருக்கு. தமிழ்ச்செல்வி காட்டுக்கத்தலாய் கத்தினாள். அப்பா பாட்டிக்கு கூட இவள் செயலால் கோபம். மாலை அவள் வந்தபோது யாருமே பேசவில்லை. இதே நிலை நீடித்தது. வீட்டிலும் இவளிடம் யாரும் பேசுவதில்லை. ஆபீஸுக்கு போனால் கௌதமும் முன்பு போல பேசுவதில்லை. அந்த நேரத்தில் தான் அவள் தோழி மஞ்சு சதீஷை காதலித்த விவரம் அறிந்து அவளை பெற்றவர்கள் மஞ்சு எவ்வளவு கெஞ்சியும் கேளாமல் வேறு ஒரு அரசு பணியில் இருப்பவனோடு திருமணத்திற்கு ஏற்பாடு செய்தனர். மஞ்சு ஓடி வந்து கீர்த்தனாவிடம் கதறி அழ, கீர்த்தனா நேரே சென்று அவள் பெற்றோரிடம் பேசி பார்த்தாள். சதீஷ் வெறும் MA பட்டதாரி, கிராமத்தான், வேலை தேடி பட்டினத்திற்கு வந்து நண்பனின் அறையில் ஓசி குடித்தனம் நடத்தும் வேலை இல்லாத வெட்டி பயலுக்கு என் பெண்ணை கட்டி வைப்பேன்னு கனவு காணாத. எல்லா ஏற்பாடும் முடிஞ்சிருச்சு. அவதான் காதல் கத்திரிக்காயின்னு உளறுனா உனக்கு அறிவு எங்க போயிடுச்சு? பேசாம போயிட்டே இரு. உன்னோடவெல்லாம் பழக விட்டது எவ்வளவு தப்பு என்று கடுமையாய் கூறி அனுப்பிவிட்டனர். கீர்த்தனாவும் தேவியும் சதீஷை தேடி போய் அவனை கட்டாயப்படுத்தி பதிவு திருமணத்திற்கு சம்மதிக்க வைத்து ரிஜிஸ்டர் ஆபீஸ் போய் மனு கொடுத்துவிட்டு அவர்கள் வர சொன்ன தேதிக்கு போய் சதீஷ் மஞ்சுவின் திருமணத்தை எளிமையாய் முடித்து ஒரு தொகையை கொடுத்து கன்னியாகுமரியில் உள்ள தோழி வீட்டிற்கு அனுப்பி வைத்தனர். அன்று முதல் நாளே ஆபீஸில் லீவ் லெட்டர் எழுதி மேஜை மேல் வைத்தவளிடம் ஏன் எதற்கு என்று கௌதம் கேட்கவில்லை. அவளும் எதுவும் சொல்லாமலேயே வந்து விட்டாள்.
மதியம் 2 மணி வாக்கில் கீர்த்தனா வீட்டின் முன்பு போலீஸ் ஜீப் வந்து நின்று அவளை அழைத்து கொண்டு போனது. ஏற்கனவே தேவியும் ஜீப்பில் அமர்ந்திருந்தாள். அம்மாவும் பாட்டியும் வயிற்றில் அடித்துக் கொண்டு அழ, அப்பாவோ காரணம் புரியாமல் திண்டாடினார். அன்று அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்ததால் வீட்டில் இருந்தார். செய்வதறியாது தவித்தவர் உடனே உதவிக்கு கௌதமை அழைத்து விவரம் சொன்னார். தம்பி, என்ன செய்தாலோ தெரியலப்பா, போலீஸ் வந்து கீர்த்தனாவை கூட்டிட்டு போயிடுச்சு. எனக்கு பயமா இருக்குப்பா, கொஞ்சம் வந்து உதவ முடியுமா? வரேன் வரேன் அங்கிள், எந்த ஸ்டேஷன்? அவர் கூற அவனும் கிளம்பினான். மஞ்சுவின் அப்பா புகார் கொடுத்ததின் பேரில் கைது செய்து இருந்தனர். மஞ்சுவின் அப்பா கிருபாகரனை பார்த்து கத்தினார். ச்ச, பொண்ணாயா பெத்து வச்சிருக்க? மாப்பிள்ள பார்த்து பத்திரிக்கை அடிச்சு ஊரெல்லாம் கொடுத்தாச்சு. இந்த நேரத்துல அந்த பயலோட திருமணம் செய்து என் பெண்ணை எங்கதான் அனுப்பினாலோ தெரியல. எத்தனை அவமானம்! என்னால் இனி வெளியில தலை காட்ட முடியுமா? என் வயித்தெரிச்சல் உங்களை சும்மா விடாது, சபித்தார். லாக்கப்பில் துணிச்சலான கீர்த்தனா கூட கலங்கி விட்டாள். தேவி ஒரு படி மேலே போய் தேம்பி தேம்பி அழுது கொண்டிருந்தாள். யாரோ எப்படியோ போகட்டும் என்று இருந்துவிட கௌதமால் முடியவில்லை. கொஞ்சம் கௌதம் பரபரப்புடன் உள்ளே நுழைய கூடவே வக்கீல்கள் பட்டாளமே இருந்தது. லாக்கப்பில் இருந்த கீர்த்தனா இவனை கண்டதும் தலை குனிந்து கொண்டாள். கௌதமின் இதயம் அவளை அங்கே அந்த கோலத்தில் கண்டதும் சுக்குநூறாய் உடைந்து விட்டது. லேடி இன்ஸ்பெக்டர் அவனை கண்டதும் முகம் மலர்ந்து, வாங்க வாங்க கௌதம் சார் என்று வரவேற்றாள். கேஸ் எதுவும் பதிவு பண்ணலையே மேடம்? நீங்க தான் கேஸ் கொடுத்ததா? வாங்க சார், என்ன பிரச்சனை? கீர்த்தனா தேவி என்ன செய்தார்கள் என்று மஞ்சுவின் அப்பாவிடம் உரிமையாய் கேட்டு அவர் தோளில் கை போட்டு தனியே அழைத்து போனான். வெறும் பயல காதலிச்சா முடியாதுன்னுட்டேன். அவளிடம் பேசி சம்மதிக்க வச்சு பத்திரிகை அடிச்சு ஊரெல்லாம் கொடுத்துட்ட பின்னாடி இந்த ரெண்டு பெண்களும் அவளுக்கு திருட்டு கல்யாணம் பண்ணி வைத்து அனுப்பிட்டாங்க. அவர்கள் எங்கே இருக்காங்கன்னே தெரியல. எப்படி சார் அந்த அவமானத்தை தாங்குவேன்? இனி மாற்றவா முடியும்? நடந்தது நடந்து போச்சு, பேசி தீர்த்துக்கலாம். அதுவும் இல்லாம மாப்பிள்ளையும் பெண்ணும் மேஜர், ரெண்டு பேரும் திருமணம் செய்துக்க உரிமை இருக்கு. இயல்பாகவே கீர்த்தனா இலகிய மனசுக்காரி. ஃப்ரெண்டு கெஞ்சினான்னு உதவி செய்திருப்பா. இவங்க மேல் கேஸ் பதிவு பண்ணாத போது ஏன் உள்ள வைத்தீர்கள்? இன்ஸ்பெக்டர், நான் உங்க மேல் கேஸ் போட்டு கடுமையா நடந்துக்க எனக்கு முடியும். என்ன சொல்றீங்க? இவர்தான் சார் தன் பெண்ணை கடத்தி போய் கல்யாணம் செய்து வைத்ததாய் கேஸ் கொடுத்தார். கிருபாகரன் சார், உங்க பேரை சொன்னதால் தான் நான் கேஸே பதிவு பண்ணல. இல்லன்னா உங்க பேச்சை கேட்டுட்டு இருக்கிற மூட்ல நான் இல்ல. முதல்ல அவங்கள வெளியில விடுங்க. இன்ஸ்பெக்டர் லேடி அவனுக்கு தூரத்து உறவு. அதுதான் இந்த அதிகாரம். தேவியிடம் கேட்டான், அவர்கள் எங்கே? கன்னியாகுமரியில் உள்ள ஃப்ரெண்டு வீட்டுக்கு அனுப்பியுள்ளோம். ரயில்ல போயிட்டு இருக்காங்க. அவங்களை உடனே வரவேற்கிறேன் சார். சதீஷுக்கு வேலை இல்லை என்பதை தவிர குறை இருக்கா? வேற ஜாதி என்று இழுக்க, அதையெல்லாம் இனி பார்க்க முடியாது. நல்ல வேலை, நல்ல குடியிருப்பு, எல்லாவற்றிற்கும் நான் பொறுப்பு.
குறித்த தேதியில் ஒரு மண்டபத்தில் சதீஷுக்கும் மஞ்சுவுக்கும் உங்க திருப்திக்காக ஒரு வரவேற்பை நடத்திடலாம். போதுமா சார்? கௌதம் பிரச்சனையை சுமூகமாய் முடிக்க. நீங்க போய் வீட்ல சொல்லுங்க. ஆண்டியும் பாட்டியும் பயந்துட்டே இருப்பாங்க. நான் பின்னாடியே கீர்த்தனாவை அழைத்து கொண்டு வந்து விடுகிறேன். சரியா அங்கிள்? கீர்த்தனா அவனை பார்த்து பயந்து கொண்டே காரில் ஏறினாள்.